வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஈசப் இந்தியா லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை கொடுத்துருக்காங்க. தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த ஈசப் நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் உடையவர்கள் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, diploma முடித்தவர்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல் மற்றும் ஆட்டோமொபைல் முடித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மிஷின் ஆப்ரேட்டர் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்தி ஐநூறுரூவா சம்பளமாகவும் ஆயிரம் ரூபாய் நமக்கான அட்டண்டன்ஸ் போனஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யூனிஃபார்ம் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், எட்டு மணி நேரம் மட்டுமே நமக்கு வேலை நேரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வேலை இடத்தை பொறுத்த வரைக்கும் சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்துலேருந்து இரண்டு பேரோட நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பர். அந்த நம்பர் நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.